கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு, பாதுகாத்தவரை துதியுங்கள். கர்த்தர் உன் போக்கையும் உன் வரத்தையும் இது முதற்கொண்டு என்றென்றைக்கும் காப்பார். சங்கீதம் நூற்றி இருபத்தி ஒன்று எட்டு. ரயில் வேகமாக ஓடிக்கொண்டிருந்தது. மக்கள் உள்ளே கதை பேசிக்கொண்டும் விளையாடிக்கொண்டும் இருந்தனர். ஒரு சிறுவன் ரயில் பெட்டிகளில் மேலும் கீழுமாக ஓடிக்கொண்டு தன் பொம்மைக்காரை வைத்து விளையாடி கொண்டிருந்தான். திடீரென்று ஒரு புயல் எழும்பி ரயிலை அசைக்க துவங்கியது. வெள்ளம் அலைமோதி ஓடிக்கொண்டிருந்தது. ஒரு ஆற்றின் மேலிருந்து பாலத்தை ரயில் கடந்து கொண்டிருந்தது. மக்கள் பயந்து அலறினர். ரயில் வண்டி பயங்கரமாக ஆடிக்கொண்டே சென்றது. சிறுவன் மட்டும் பயமின்றி விளையாடி கொண்டிருந்தான். ஒருவர் அந்த சிறுவனிடம், தம்பி, நாங்கள் யாவரும் எங்கள் உயிருக்காக பயந்து நடுங்கிக் கொண்டிருக்கிறோம். ஆனால் நீ மட்டும் இப்படி பயமில்லாமல் சந்தோஷமாய் விளையாடி கொண்டிருக்கிறாயே, உனக்கு பயமில்லையா என்று கேட்டாராம். நாங்கள் யாவரும் கலங்கி உதவிக்காக அலறி கொண்டிருக்கிறோம், நீ மட்டும் எப்படி விளையாடி கொண்டிருக்கிறாய் என்று கேட்டாராம். அதற்கு அந்த சிறுவன் பதில் கூறினானாம், ஓ அதுவா, என் அப்பா தானே இன்ஜின் டிரைவர் என்று அவன் பதில் கூறினாராம். ஆம், எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, நமது பரம தகப்பன் தான் நமது இன்ஜின் டிரைவராகிய, அதாவது நமது வாழ்க்கை பயணத்தின் தலைவராயிருந்து நம்மை வழிநடத்தி நமது வாழ்க்கையை ஓட்டி கொண்டு இருக்கிற தேவனாய் இருக்கிறார். ஆகவே நாம் எதற்கும் பயந்து அலற தேவையில்லை. நம்மை பத்திரமாக வழிநடத்தி செல்வார். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுகளிலும் வெள்ளம் போல, புயல் போல, சூறாவளி போன்ற பிரச்சனைகள் நமது சரீரத்திலும் நமது குடும்ப வாழ்க்கையிலும் இன்னும் நமது சமுதாயத்திலும் நாம் பணி செய்கிற இடத்திலும் பலவிதமான பிரச்சனைகள் வந்தாலும் அந்த பிரச்சனைகளின் நடுவில் நம்மை அமர்ந்திருக்க ஆண்டவர் செய்தார். இன்னுமாய் நம்மை வழிநடத்தி பாதுகாக்கிற தேவனாய் நம்மோடு கூட இருந்தார். அப்படிப்பட்ட தேவனை நாம் துதிப்போம். ஒருமுறை சீரியாவின் ராஜா எலிசாவை பிடிப்பதற்காக ரதங்களையும் குதிரைகளையும் போர் வீரர்களையும் அனுப்பினார். ஆனால் ஆண்டவர் அந்த எலிசா இருந்த மலைப்பகுதியில் எலிசாவை சுற்றிலும் அக்கினிமயமான ரதங்களையும் சேனைகளையும் சூழ நிறுத்தி பாதுகாத்தார் என்று பார்க்கிறோம். ஆம், இந்த சங்கீதம் நூற்றி இருபத்தி ஓராம் சங்கீதம், ஆரோகண சங்கீதம், இஸ்ரவேல் ஜனங்கள் எருசலேமுக்கு செல்லும்போது வழி பிரயாணத்தில் ஆண்டவர் எங்கள் போக்கையும் வரத்தையும் பாதுகாக்க வேண்டும், குடும்பத்தை பாதுகாக்க வேண்டும் என்று ஜெபித்து பாடிக்கொண்டே செல்கின்ற சங்கீதம். ஆம், இந்த சங்கீதத்தில் கூறப்பட்ட வசனத்தின்படி ஆண்டவர் இந்த ஆண்டு முழுவதும் நம் போக்கையும் வரத்தையும் நம்மோடு கூட இருந்து நம்மை பாதுகாத்த தேவன். அவர் சமூகம் நமக்கு முன்பாக சென்று வழிநடத்தியதை நாம் ஒவ்வொருவரும் உணர்ந்து இந்த வருட இறுதி நாட்களிலும் ஆண்டவர் நம்மை சமூகம் முன் சென்று நம்மை பாதுகாத்து ஒரு தகப்பன் போல நம்மோடு இருந்து வழிநடத்தின தேவனை நாம் நன்றியுள்ள இருதயத்தோடு துதித்து ஸ்தோத்திரிப்போம். ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். கர்த்தாவே, எங்களை ஒவ்வொரு நாளும் கண்ணின் மணியைப் போல பாதுகாத்தீரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். போக்கையும் வரத்தையும் ஆசீர்வதித்தீரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, நோய்களிலும் பிரச்சனைகளிலும் இருந்தபோது தகப்பனாய் தூக்கி எடுத்தீரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. ஆண்டவரே, இன்னுமாய் சோதனை காலங்களிலும் ஆண்டவரே விழாதபடி சோர்ந்து போகாமல் தகப்பனாய் எங்களோடு இருந்து வழிநடத்தினீரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. அப்படிப்பட்ட கிருபைகளை நினைத்தவர்களாய் நாங்கள் நன்றியுள்ள இருதயத்தோடு ஆண்டவரே உம்மை துதிக்க எங்களுக்கு பலன் தந்துள்ளோம், புது பலன் தாரும் அப்பா. அப்படிப்பட்ட கிருபைகளை இந்த நாளில் கொடுத்து ஆசீர்வதித்தருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமேன்.